ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்கலாம். புது காய்கள் எல்லாம் அறுவடை பண்ணியிருக்கேன். நான் சம்மர் வந்துச்சு, மார்ச் வந்துச்சு, ரொம்ப வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு கீரைகள் தான் மொட்டை மாடியில் வளர்க்க முடியும். இருக்கிற கத்திரி செடிகள் அதில் காய் இருந்தால் விட்டு வைக்கலாம், இல்லைன்னா அதையெல்லாம் பிடுங்கி எறிஞ்சிட்டு மண்ணையெல்லாம் நல்ல புது மண்ணாக்கி அதில் உரங்க போட்டு காய வச்சு அடுத்த அடிப்பட்டத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ புதுசாக ஏதாவது நட்டாலும் ஒன்றுமே வரப்போகிறதில்ல. அந்த மண்ணில் ஏதாவது பூச்செடிகள், சீனியா, இந்த இது மேரி கோல்டு இப்படிப்பட்ட ஃப்ளவர்ஸ் போட்டிங்கன்னா ஒரு பார்ப்பதற்கும் அழகாக இருக்கும். ரோஸ் செடியில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக தான் பூக்கள் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிறத அப்படி அப்படியே தொட்டியில் நம்ம பத்திரமா தண்ணி ஊற்றி காப்பாற்றிக்க வேண்டியது தான். உங்களுக்கே தெரியும், நான் ஜூன்லேயே ஆரம்பித்தேன். அப்புறம் ஜூலையிலேருந்து எனக்கு புடலங்காய், பீர்க்கங்காய் கொஞ்சம் கொஞ்சம் காய்கள் அறுவடை பண்ணிட்டு தான் இருந்தேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் விதைக்காக நான் விட்டு வச்சுருந்தது. இந்த விதைகள் எல்லாம் நிறைய கத்திரி விதைகள் எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இப்போ நம்ம சம்மருக்கு காராமணி நட்டு வச்சா நிறைய வரும் நமக்கு. அது பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இருக்கிற பச்சை மிளகாய் செடியெல்லாம் வச்சுருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நிறைய போன வருஷம் உள்ள மிளகாய் செடி தான் நான் தண்ணி ஊற்றி ஊற்றி அப்படியே சிற்றிலைகள் அப்படியே இலை சுருட்டு மாதிரி வந்துட்டு இருந்து இப்போ நல்லா எல்லாம் அழகாக வந்து நிறைய காய்கள் கொடுத்துருக்கு. இந்த முருங்கை மரம் எனக்கு இந்த சம்மருக்கு நிறைய காய்கள் கொடுக்கும். இந்த வருஷம்தான் நிறைய கிடச்சிருக்கு. இதுலேயும் 2-3 காய் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி அறுவடை பண்ணுறேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாடி தோட்டத்தில் ஏதாவது ஒரு கீரையோ காய்கறியோ எது இருந்து நம்ம எடுத்து சமைக்கும்போது அதுக்கு மணமும் ருசியும் தனி தான். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஆர்கானிக் முறையில் வளர வச்சது நம்ம உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஏதாவது ஒரு க்ரோ பேக் வாங்க முடியலைன்னா ரைஸ் பேக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி அதில் மண் எடுத்து வச்சுட்டு கீரை இப்போ சம்மருக்கு போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நர்சரியில் கீரை விதைகள் இருக்கும். இல்லைன்னா கத்திரி செடிகள் இப்போ வராது. வரும்போது உங்களுக்கு விதைகள் தரேன், அதையும் வாங்கி நீங்கள் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், முருங்கைக்காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது. சும்மாவே சாப்பிடலாம் போல் இருக்குது. இவ்வளோ காய்கள் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்ததுனால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.